கதிர்காமம். கதிர்காமத்தை சிங்கள மொழியில் கத்தரகம என்பார்கள். கதிர்காமம் இலங்கையின் பௌத்தர்களுக்கும் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பழங்குடி வேடுவர்களுக்குமான ஒரு புனித யாத்திரை நகரமாகும். தென்னிந்தியாவிலிருந்தும் பக்தர்கள் இங்கு வருவதுண்டு. இந்த நகரத்தில் ருஹுணு கத்தரகம மகாதேவாலய, கதிர்காம கோயில், கதிர்காம பள்ளிவாசல் என்பன அமைந்துள்ளன. இலங்கையின் ஊவா மாகாணத்தின் மொனராகலை மாவட்டத்தில் அமைந்துள்ள கதிர்காமம் இலங்கை தலைநகர் கொழும்பிலிருந்து 228 கிலோமீட்டர் தொலைவிலுள்ள நகரமாகும். கிறிஸ்துவுக்கு முன்னர் 6ஆம் நூற்றாண்டில் பிராந்திய மன்னன் மகாசேனனால் கட்டப்பட்டதாக நம்பப்படும் பண்டைய கிரிவிகாரையும் பௌத்த தாதுகோபுரமும் இப்பகுதியில்தான் அமைந்துள்ளது. பிரபலமான யால தேசிய வனத்தை அடுத்துள்ள கதிர்காமம் கிறிஸ்துவுக்கு முன்னரான பல நூற்றாண்டுகளுக்கு முந்தைய ஒரு மதிப்புமிக்க வரலாற்றை கொண்டுள்ளதோடு ருஹுணை இராச்சியத்தின் ஆட்சி காலத்தில் பல சிங்கள மன்னர்களின் அரசாங்க இருக்கையாகவும் இருந்துள்ளதாம். 1950களிலிருந்து பொது போக்குவரத்து, மருத்துவ வசதிகள், விடுதி சேவைகள் போன்றவற்றோடு வணிக மேம்பாட்டுக்கும் அடுத்தடுத்த அரசாங்கங்கள் முதலீடு செய்ததன் மூலம் கதிர்காம நகரம் பல முன்னேற்றங்களை அடைந்துள்ளதாம். கதிர்காமம் எனும் பெயர் வர காரணம் பொது சகாப்தம் 6ஆம் நூற்றாண்டில் பாலி மொழியில் தொகுக்கப்பட்ட மகாவம்சத்தில் இந்த கிராமத்தை பற்றிய முதல் குறிப்பு உள்ளது. அது இந்த இடத்தை கசரகாமம் என்று குறிப்பிடுகிறது. இலங்கையின் ஸ்ரீ மகாபோதி திருவிழாவிற்கு அசோகனின் மகளான சங்கமித்தை வந்தபோது கசரகாம பிரபுக்களும் பங்கேற்றார்கள் என்றும் மகாவம்சத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சில அறிஞர்கள் கார்த்திகேய கிராமத்திலிருந்து கதிர்காமம் என்ற பெயர் வந்ததாகவும் கூறுகின்றனர். அதாவது கார்த்திகேயன் கிராமம் என்று பொருள்படும் இது பாலியில் கசரகாமம் என்று மருவி பின்னர் கதிர் கிராமமாக உருவானது என்று. இருப்பினும் அனைத்து அறிஞர்களும் இந்த விளக்கத்தை ஏற்கவில்லை. கசரகிராமத்தின் சிங்கள பொருள் பாலைவனத்தில் உள்ள கிராமம் என்பதாகும். இது வறண்ட பகுதியில் அமைந்திருப்பதால் கசரம் என்ற வார்த்தைக்கு பாலைவனம் என்றும் காமம் என்றால் கிராமம் எனவும் பொருள் வந்திருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது.
ஒரு நாட்டுப்புற சொற்பிறப்பியல் படி கதிர்காமம் என்ற தமிழ் பெயர் கதிர் ஒளியின் மகிமை, காமம் காதல் ஆகிய இரண்டு சொற்களின் கலவையிலிருந்தும் உருவானதாக கூறப்படுகின்றது. இது புராணத்தின்படி முருகனின் ஒளியானது வள்ளியுடன் கலந்தது என பொருள் தருகிறது. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறியாக கதிர் சரவண பொய்கையில் உள்ள பொற்றாமரை குளத்தில் முருகப்பெருமானின் அழகான முகத்தில் காமம் தோன்றியதால் இத்தலத்திற்கு கதிர்காமம் என்ற பெயரும் முருகனுக்கு கதிர்காமன் என்ற பெயரும் ஏற்பட்டது என்றும் கூறப்படுவதுண்டு. பழங்குடி வேடுவ சமூகம் இந்த தெய்வத்தை ஓவேதா அல்லது ஓயவேதா என்று குறிப்பிடுகிறது. அதாவது நதி வேட்டைக்காரன் என்ற பொருளில். இந்த இடத்திற்கு வருகை தரும் முஸ்லிம்கள் ஹிருல் என்றழைக்கப்படும் நபியை முதன்மைப்படுத்தி மரியாதை செலுத்துவதோடு அங்கு அடக்கப்பட்டுள்ள பால்குடி பாபா என்பவரின் அடக்கஸ்தலத்தை தரிசிப்பதும் உண்டு. வரலாற்று காலம். கிறிஸ்துவுக்கு முன்னர் 288 அசோகனின் பௌரிய பேரரசிலிருந்து அனுப்பப்பட்ட புனிதமான அரச மரக்கன்றுகளை பெற முக்கியமான பிரமுகர்கள் கசர கிராமம் வந்தனர் என்பது பற்றி குறிப்பிடுகிறது. ருஹுணை இராச்சியத்தின் மன்னர்களின் காலத்தில் தலைநகராக இருந்து வந்ததோடு தென்னிந்திய மன்னர்கள் வட இலங்கைக்கு படையெடுத்த போது வடக்கிலிருந்து வந்த பல மன்னர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த இடமும் கதிர்காமம் என்று கூறப்படுகிறது. 13ஆம் நூற்றாண்டில் இப்பகுதி கைவிடப்பட்டதாம். 1800களில் கிராமத்தில் குறைந்த அளவே மக்கள் இருந்தனராம். 1950களில் இருந்துதான் நகரில் மக்கள் தொகை அதிகரிக்கத் தொடங்கியதாம். இலங்கை தமிழர்களைத் தவிர பெரும்பாலான குடியிருப்பாளர்கள் சிங்களவர்கள்தான். முஸ்லிம்களும் அதி குறைந்த அளவினர்தான். ஆண்டுதோறும் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் நடைபெறும் திருவிழாவின் போது இங்கு பல இலட்சம் மக்கள் ஒன்று கூடுகின்றனர். இலங்கையில் பார்வையிட வேண்டிய பௌத்த யாத்திரைக்கான 16 முக்கிய இடங்களில் இதுவும் ஒன்றாகும்.